ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் யாரை பற்றி தெரியுமாங்க? அதாவது கோவை சிஸ்டரை பற்றி தான். அதாங்க கோவை பொன்னு. அவங்கள பற்றி என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ். அவங்கள பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அவங்க வந்து ஒன் மில்லியன் ரீச் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் கங்க்ராச் பண்ணிக்கோங்க சிஸ்டர். உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதனால தான் நான் வீடியோ மார்னிங்கே போடணும்னு நினச்சேன். இப்போ ஈவினிங் போடுறேன். என்ன அப்படின்னா, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொன்னேன் சிஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக பெரிய லெவலில் ரீச் ஆகுவீங்க, நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னு சொல்லி. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஏசப்பாக்கும் நன்றி சொல்லிட்டேன். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு எவ்வளோ ஃபேக் ஐடினால நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, யாராரோ என்னென்னமோ சொன்னாங்க, அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னா ரியலி ரியலி உங்களோட டேலண்ட்டும் உங்களோட கிரேட்டான விஷயம் மட்டும்தான் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். எனக்கு வேணும் உங்கள் வீட்டில் ஒரு காப்பி. இது எப்படி இருக்குது? ஓகே சிஸ்டர், இன்னும் நீங்கள் மேலும் மேலும் நல்ல இடத்துக்கு வருவீங்க. கண்டிப்பாக நான் உங்களை மறக்க மாட்டேன். அதேமாதிரி நீங்களும் மறக்க மாட்டீங்களா? மறக்க மாட்டீங்க, மறக்க மாட்டீங்க. நேற்று லைவில் கூட என்னை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க. I so happy sister. நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு இடத்துக்கு வந்து பெரிய வீடு கட்டி நல்லா நீங்கள் உங்கள் குட்டி ஹீரோ அந்த பையன் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. உங்களை கண்டிப்பாக ஏசப்பாவில் எல்லா காடும் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஓகேவா சிஸ்டர்? உங்களோட டேலண்ட் அப்படி. அது இல்லாமல் மூவி சான்ஸ் வேறு கிடைக்க போகுது. ம் அப்புறம் ஆட்டோகிராஃப்க்கு வந்து நிற்கணுமா சிஸ்டர்? ஓகே ஓகே, நான் வெயிட் பண்ண வேண்டியது வராதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களை பற்றி நான் ஒரு வீடியோ போடுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மனசார சொல்கிறேன் சிஸ்டர், நீங்கள் இன்னும் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த ஹாப்பினஸ் எப்படி தெரியப்படுது? நேற்று நீங்கள் சொன்னீங்க என்னை பற்றி எப்படி பேச தெரியலன்னு சொல்லிட்டு. இதேமாதிரி நான் எல்லாரை பற்றியும் கண்டிப்பாக போடுவேன் சிஸ்டர். போ உங்களை நான் மறக்கவே மாட்டேன். நீங்களும் என்னை மறந்துக்க மாட்டீங்கல்ல? மறந்தால் என்ன பண்ணுவேன்? மறந்தால் என்ன சிஸ்டர் பண்ணுவேன்? இப்படி தலையில் வந்து டொக்கு டொக்குன்னு கொட்டிடுவேன். சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, உங்களை நான் கொட்ட மாட்டேன். ஓகேவா? ஓகே சிஸ்டர், குட்டி ஹீரோ எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லி பாய் சொல்லி உங்களுக்கும் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.